நேற்று பேங்க் nifty ஓரளவுக்கு நமக்கு சின்ன மூலம் இருந்தாலும் 100 பாயிண்ட் கொடுத்துருக்கு. இன்னைக்கு 270 170 ரெண்டு எல்லைகளை வச்சிருக்கிறோம். பேங்க் nifty எப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் இப்போ பேங்க் nifty கொண்டு வரேன். ஸோ பேங்க் nifty, சாரி நான் எடுக்க வேண்டிய மாதம் வேற. பேங்க் nifty நான் எடுக்க வேண்டிய மார்ச் எடுக்கணும். ஓகே, மார்ச் எடுத்துட்டோம். இன்னைக்கு பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும் நம்ம பெரிய அளவில் நமக்கு மாற்றம் இல்லை. ஃபர்ஸ்ட் பிக் பிக்சர் பார்த்துடலாம். பிக் பிக்சரை பார்க்கும்போது நமக்கு ஒரு நிமிஷம், என்னோட டேட்டா இங்கே எனக்கு இன்னும் ரீஃப்ரெஷ் ஆகி வரல. நான் ரீஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறேன். ஓகே, வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு 270க்கு மேலே நம்ம buy பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 21,270 மேலே எவ்வளோ தூரம் ஹை போயிருக்கு பார்க்கலாம். ஓகே, 342, ஒரு 90 பாயிண்ட்ஸ். 90 பாயிண்ட்ஸ் இல்லை, 270னா அங்கே 40 + 2 70 பாயிண்ட்ஸ் அப். ஒரு 70 பாயிண்ட்ஸ், அதில் ஒரு 50 பாயிண்ட் பிடிக்க முடியும், வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பெரிய நமக்கு நகர்வு இல்லை, ஆனால் பாசிட்டிவ் சைடில் அது மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஸோ என்னுடைய முக்கியமான விஷயம், இந்த இடத்துல ஒரு கேப் அப்ல போனதை பார்த்துட்டோம். இந்த கேப் அப்புடைய முக்கியமான support இந்த 21,000 இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ இறங்கும் போது இந்த 21,000 support கொடுக்கும்னு எதிர்பார்க்குறோம். அதான் வந்து பொதுவான விஷயம். ஆனால் இன்னும் கொஞ்சம் கிட்டக போய் பார்க்கும் பொழுது அங்கே எங்கே support இருக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு எடுத்தோம்னா நான் இந்த இடத்த எடுக்கலாம். இப்போ 21,250 அப்படின்ற ஒரு எல்லை கூட எடுத்துக்கலாம். இந்த 21,250 இல்லை 240 அப்படின்ற எல்லையை உடைச்சிச்சுன்னா அது வந்து ஒரு டே ட்ரேடிங் பாயிண்ட் ஆஃப் வியூல வித்து வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பையும் கொடுக்கலாம். இப்போ 21,240 போடுறேன் நான் இப்போதைக்கு. support சோனா இதில் எங்கே இருக்கு? Futures bank Nifty. So 21,240 அப்படின்றத நம்ம இப்போதைக்கு நம்ம support டாக எடுத்துக்கலாம். இது வந்து டெய்லி சார்ட்ல பார்க்குறோம் நம்ம. அது intraday சார்ட்ல போயிட்டு பார்க்கலாம். ஸோ intraday சார்ட்ல பார்க்கும் பொழுது நான் அதை இன்னும் கொஞ்சம் டைம் ஃப்ரேம் நெருக்கி பார்க்கலாம். ஓகே, ஸோ intraday ல பார்க்கும் பொழுது நமக்கு ஸ்டில் எதுக்கு மேலே buy பண்ணலாம் அப்படின்னா இந்த resistance எல்லை அப்படின்றத எடுத்துக்கலாம்.
இது அந்த resistance எடுத்துக்கலாம். அப்போ இல்லை 21,340, 21,340க்கு மேலே நம்ம buy பண்ணுற ஆளாக இருக்கலாம். கீழே வந்து அப்படின்னு பார்க்கும்போது 21,270 நம்ம இன்னைக்கு காலையில் கொடுத்த எல்லை தான் இல்லையா? 270லேருந்து 340 intraday க்கு நல்ல மூவ் தான் இது. ஒரு 50 60 70 புள்ளிகள் பிடிப்பதற்கான வாய்ப்பு கொடுத்துருக்கு. ஓகே, இப்போதைக்கு இந்த 240 340 அப்படின்ற ரெண்டு எல்லைகளை நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் support கொடுத்துட்டேன் இல்லையா? அந்த support டை தாண்டி இப்போ ரெசிஸ்டன்ஸை கொடுத்துடலாம் 340. So futures bank Nifty ரெசிஸ்டன்ஸ்ன்றது 21,340 அப்படின்ற எல்லை எடுத்துக்கலாம். ஓகேவா?